நான் ரொம்ப பாதிக்கப்பட்ட கவிஞர் யாருன்னா vallalar தான்.
Vallalar வார்த்தையை அதில் ஜாயின் பண்ண.
Vallalar's works are also easy to read and understand.
இனிமையான உச்சரிப்பு உடைய வார்த்தைகள் ஃபுல்லாக vallalar தான் இருக்கும்.
எஸ், தித்திக்கும் thiruarutpa பாடல்களை படிக்க இங்க நிறைய பேருக்கு விருப்பம்ன்றது இருக்கு. ஆனா அதை பொருள் உணர்ந்து படிப்பதற்கான வழி தெரியலன்னா கவலையே வேண்டாம். நான் உங்களுக்கு ai மூலியமா உங்க போன்ல அருட்பாக்களை எப்படி படிக்கிறதுன்னு ரெண்டே நிமிஷத்துல சொல்லித்தரேன். ஸ்டெப் ஒன், வழக்கமா நீங்க ஆப் இன்ஸ்டால் பண்ற ஆப் ஸ்டோர்ல போயிட்டு thiruarutpa ஆப்பை சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல கிடைக்கலனா நம்மளுடைய N N A Telegram சேனல்ல சேர்ந்து ஏபிகே ஃபைலை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் டூ, அதே ஆப் ஸ்டோர்ல ChatGPT R Gemini ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிறகு ஸ்டெப் த்ரீ, thiruarutpa ஆப்புக்குள்ள போய் உங்களுக்கு பிடிச்ச அருட்பா பாடல் வரிகளை சூஸ் பண்ணுங்க. பாடல் வரிகள் மட்டும் தனியா வரும். அதை நீங்க மீண்டும் ஒரு முறை லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆல் என்ற ஆப்ஷன் காட்டும். அதன் மூலியமா எல்லா வார்த்தைகளையும் செலக்ட் பண்ணிட்டு காப்பி கொடுத்துக்கோங்க. ஸ்டெப் ஃபோர், இப்போ ஜெமினி ஆப்பை ஓபன் பண்ணுங்க. சந்தி பிரித்து தருகன்னு டைப் பண்ணிட்டு நம்ம அங்க காப்பி பண்ண வரிகளை இங்க பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா பாடல் வரிகளை பிரிச்சு தந்துடும். இப்போ உங்களால மிக எளிய தமிழ்ல படிக்கிற அளவுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஆட் பஞ்சுவேஷன் டைப் பண்ணிட்டு என்டர் தட்டுங்க. உங்களுக்கு இன்னும் உணர்ச்சி பூர்வமா படிக்க எழுத்துக்குறிகளோட வந்துடும். கடைசி ஸ்டெப், இந்த பாடலுக்கான விளக்கத்தை ஒவ்வொரு வரிகளாக தருக அப்படின்னு இந்த ப்ராம்ப்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு படபடன்னு எல்லா வரிகளுக்கான முழு விளக்கங்களும் வந்து விழுந்துடும். ஆனா இதுல நமக்கு இன்னும் தெளிவா தெரியணும்னா நம்ம இந்த மூணு புள்ளி பட்டனை அழுத்துங்க. அழுத்திட்டு எக்ஸ்போர்ட் டு டாக்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே மூணு செகண்ட் கழிச்சு ஓப்பன்னு வரும். அதை கொடுத்து உள்ள போய் பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவான எழுத்துக்களோடு படிக்கவும் முடியும், சேவ் பண்ணி வச்சிக்கவும் முடியும். சோ இதுதான் திருவருட்பாவை ai மூலியமா போன்ல படிக்கிற எளிய முறை. ஆனா இதுல இன்னொரு விஷயமும் சொல்லணும். அது என்னன்னா, சில சமயம் இந்த ai விளக்கத்திலும் பிழை வரும்படியாக வருது. ஆகையினால அதையும் நாம கருத்தில் கொண்டு படிக்கணும். ஆனா உங்களுக்கு கவலையே வேண்டாம். நீங்க படித்த பாடல் வரிகளுக்கான பொருள் சரியாக உள்ளதா அப்படிங்கிறத நம்முடைய N N A Telegram குரூப்ல வந்து பாட் கிட்ட கேட்டு உறுதிப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க படிச்ச வரிகளை எழுதி பதிவிடுவதற்கும் பதிவிட்ட வரிகளை வச்சு பலவிதமான ai படங்களாக மாற்றுவது எப்படின்னும் நம்ம டெலிகிராம் குரூப்லயே சொல்லித்தரோம். அதனால நம்மளுடைய N N A Telegram குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒர்த்தா இருக்கும். அதனால வாங்க படிப்போம், எழுதுவோம், படங்களை உருவாக்குவோம். மேலும் இந்த காணொலி யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இது போல பயனுள்ள தகவல்களை பெற N N A spiritual network சேனலை ஃபாலோ பண்ணுங்க.